இந்த ரெண்டு பாடல்களுமே வந்து வைரமுத்து அவர்கள் எழுதியிருந்தாரு. ரொம்ப ஒரு அழகான வரிகள். இதனுடைய ஒவ்வொரு வரிகளையும் நம்ம கேட்கும்போது மெய்சிலிருக்க வைக்கும். அந்த அளவுக்கு வந்து இசையோடு அந்த வரிகளும் கலந்து நம்மளை ஆக்கிரமிச்சுக்கிறோம். அந்த அளவுக்கு அழகான ஒரு பாடல். மறுபடியும் கேட்டு பாருங்க.
தூக்கத்தை தொலைத்தேனே துடிக்குது நெஞ்சு.
சார் நண்பர்களே, இந்த படம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல பாலசேகரன் இயக்கத்துல வந்து வெளிவந்துச்சு. இந்த படத்துல விஜய், கரண், சுவலட்சுமி, ஸ்ரீமன் மற்றும் பலர் வந்து இந்த படத்தை நடிச்சிருந்தாங்க. இது ஒரு மிகச்சிறந்த காதல் படமா மக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. அடுத்ததா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல சிவா இசையமைத்த அடுத்த திரைப்படம் poomagal oorvalam. இந்த படத்துல இருக்க பாடல்கள் எல்லாத்தையும் நான் சொல்லி தெரியணும் அப்படிங்கிறதுல ஒவ்வொரு படத்துலயும் வந்து ஏதாவது ஒரு பாடல் வந்து ரொம்பவும் எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி இருக்கும். அப்படி இந்த படத்துல எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு பாட்டுனா அது இதுதான்.
மலரே ஒரு வார்த்தை பேசு இப்படிக்கு.
இந்த பாட்டை ஹரிஹரனும் சுஜாதாவும் பாடியிருப்பாங்க. கேட்க கேட்க இனிமையா இருக்கும். எத்தனை முறை கேட்டாலும் நமக்கு திகட்டாது. ஒரு அழகான காதல் பாடல் அப்படின்னு சொல்றதை விட ஒரு அழகான காதல் காவியம் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு பாடல் வரிகள் வந்து ரொம்ப இனிமையா இருக்கும். பல்லவியும் சரி சரணமும் சரி எதையுமே நம்ம வந்து மிஸ் பண்ண மாட்டோம். திரும்ப திரும்ப நம்ம கேட்டாலும் நமக்கு திகட்டாத அளவுக்கு இருக்கும். மீண்டும் இந்த பாடலுடைய சரணத்தை ஒரு முறை கேட்டு பாருங்களேன்.
பெண்ணிடத்தில் உள்ளதெல்லாம் பெண்ணுக்கு தெரியாது.
இந்த ஒரு பாடல் தான் இந்த படத்துல மிக பிரம்மாண்டமா இருந்துச்சா அப்படின்னு கேட்டா இது மட்டும் கிடையாது, இன்னொரு பாடலும் இருக்கு. இந்த பாடலை பொறுத்தவரையில வந்து தாய் தந்தையர் மேல அளவுக்கு அதிகமா பாசம் வச்சிருக்கிற எல்லா பிள்ளைகளுக்கும் ஒரு வரப்பிரசாதமா இந்த பாட்டு அமைஞ்சிச்சு. அதாவது நைன்டிஸ்ல
வானுக்கு ரெண்டு தீபங்கள் அவை சூரிய.
இன்னைக்கு வரைக்குமே இந்த பாட்டை வந்து கொண்டாடிட்டு தான் இருக்காங்க. அம்மாவுக்கு ஐஸ் வைக்கணும், அப்பாவுக்கு ஐஸ் வைக்கணும் அப்படின்னா இந்த பாட்டை தான் போட்டு அவங்க சில்லறைகளை வந்து நிறைய பேர் தேத்திக்கிறாங்க. இது உண்மை, இது யாராலும் மறுக்க முடியாது.
ஒரு ஏழை தாய் போல் உலகில் செல்வமில்லை.
இன்னைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னா பல பேர் ரிங்டோன்ல, வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல, ஷார்ட்ஸ்ல எல்லாத்துலயுமே வந்து இந்த பாடல் இடம்பெறாத இடமே இருக்காது. அப்படி ஒரு அழகான பாடல்.
தாய்தானே.
இந்த பாட்டை என்னதான் உன்னிகிருஷ்ணன் வார்த்தை எடுத்து கொடுத்திருந்தாலும் டைட்டில்ல ஒரு பாட்டு வரும். அந்த பாட்டுகள் வந்து எல்லா தாய்க்குமே தன் பிள்ளை மேல இருக்க பாசத்தை அளவுக்கு அதிகமா வந்து எப்படி வெளிப்படுத்துவாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணமா இருந்துச்சு.
ஆராரோ, ஆராரோ.
அதையும் தாண்டி வந்து குழந்தை இல்லாம இருக்காங்க பாத்தீங்களா எத்தனையோ பேர், அவங்கெல்லாம் வந்து தத்தை எடுத்துக்கிட்டு நிறைய குழந்தைகளுக்கு வந்து வாழ்க்கை கொடுக்குறாங்க. அந்த மாதிரியான தாய்கள் இருக்கும் பட்சத்துல அவங்களெல்லாம் வந்து மிகைப்படுத்துற மாதிரியும் அவங்க வந்து என்ன மாதிரியான மனநிலையில இருக்காங்க, அவங்களுக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு குழந்தைகள் கிடைச்சா அவங்க எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறத ஒரு அழகா வந்து போட்டு காமிச்ச பாட்டு தான் இந்த பாட்டு.
நான் தாய் என்று ஆகும் முன்னமே என் தாய்
இந்த பாட்டை நம்ம கேட்கும்போது கண்ணீர் வடிக்காம இருக்க முடியாதுங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு அம்மா சென்டிமெண்டான ஒரு பாட்டு. ஒவ்வொரு வரிகளையும் அழகழகா வார்த்தை எடுத்து கொடுத்திருப்பாரு வைரமுத்து அவர்கள்.
என் மகனே உந்தன் மடிமேல் உயிர் துறப்பேன்.